வணக்கம். இப்போ நம்ம பொடலங்காயை வச்சு தொக்கு பண்ணுவோம். இதுக்கு நான் ஒரு பொடலங்காய் எடுத்துட்டுருக்கேன். நாலு சின்ன சின்ன தக்காளி, நாட்டு தக்காளி எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக சின்னதாக ஒரு அரை நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் துண்டுகளை நான் கட் பண்ணி இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வர்றேன். நான் இதில் உப்பு எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வர்றேன். இப்போது பொடலங்காய் நறுக்கியாச்சு, தக்காளி நறுக்கியாச்சு, உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் நம்ம எல்லாத்தையுமே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வரலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசம் மாதிரி செய்யலாம். இப்போ தனித்தனியாக போட்டும் செய்யலாம். இப்போ நீங்கள் பொடலங்காயை மட்டும் அரைச்சிட்டு தக்காளியை வதக்கலாம், பொடி பொடியாக நறுக்கி வதக்கலாம். மிளகா அப்படிலாம் பொறுக்கி போட்டுக்கலாம். சரி, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு வித்தியாசமாக பண்ணலாமேன்னு நான் இந்த மாதிரி பண்ணுறேன். நான் இப்படி தான் பண்ணணுங்கிறது இல்லை. இப்போ இது ஓரளவுக்கு குறை குறைன்னு அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போது அடுப்பில் சட்டி வச்சாச்சு. எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் விட்டுருக்கேன். காயறது கடுகு போடுவோம். கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், பெருங்காயம். இப்போ ஒரு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டோம்னாக்க சீக்கிரம் வதங்கும். உப்பு போடுவோம் கொஞ்சமாக. நம்ம அதில் போட்டு அரைச்சாச்சு. அதனால் இது வெங்காயத்துக்கு மட்டும் போட்டு நல்லா வர வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுத்து. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச புடலங்காய் அந்த க இதை விட்டு க கிளறுவோம். கொஞ்சமாக அந்த ஜாரை நீங்கள் அலம்பி தண்ணி விடலாம். ஏன்னா நல்லா பச்சை வாடை போகணும். புடலங்காயோட பச்சை வாடை போனால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அது அந்த மிளகாத்தூளோட பச்சை வாடை எல்லாமே போகணும்.
கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்தோடனே சிம்மில் வச்சுருங்க. இல்லைன்னா அவ்வளவும் தெரித்து வெளியில் அவ்வளவும் தெரித்து செவரெல்லாம் ஒரே இதாயிடும். முதல்ல கொதி வரட்டும். கொதி வந்தோடனே அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் அடுப்பை குறைச்சிடலாம். அடிக்கடி கிளறி விட்டுருங்க. கிளறி விடலைன்னா அது அடி அடியில் பிடிச்சி போயிடும். சிம்மில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சு கிளறணும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இப்போது நல்லா சுருளை கிளறியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ பொடலங்காய் தொக்கு ரெடி. நம்ம பொடலங்காயில் மருத்துவ குணங்கள் பார்த்தோம்னா ஏ விட்டமின் ஏ பிசி, அப்புறம் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ந நல்ல நல் நல்லது. அதோடு பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கும் ரொம்ப நல்லது. மூட்டு வலி உள்ளவங்க, இருமல், அதுக்கப்புறம் ராத்திரி தூக்கம் வராமல் பிரச்சனை, அப்புறம் ஆண்மை குறைபாடு, இதுக்கெல்லாம் வந்து பொடலங்காய் நல்லது. பொதுவாகவே நம்ம எல்லாமே வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஒவ்வொரு காயும் மாற்றி மாற்றி சேர்த்துட்டே இருந்தோம்னா நமக்கு எல்லா விதமான அதோட பல மருத்துவ குணங்களும் நமக்கு கிடைக்கும். நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி.